வணக்கம். என்னுடைய அனுபவ உரையை இங்கே தரலாம் என்று நினைக்கிறேன். என்னுடைய பெயர் சுகுமாரன். சுகுமார்ஜி என்ற பெயரில் இங்கே இயங்கி வருகிறேன். நான் தற்பொழுது திருச்சியில் வசித்து வருகிறேன். ஒரு ஓவியனாக இருந்து வருகிறேன். கேரிகேச்சர் என்கிற ஒரு நவீன பாணி ஓவியங்களை வாடிக்கையாளர்களுக்கு வரைந்து தந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய மகர்ஷியோடு கூடிய பயணம் என்னுடைய பத்தொன்பது வயதில் ஆரம்பித்தது. நான் திண்டுக்கல்லில் இருந்த பொழுது அங்கே இருந்த என்னுடைய நண்பர்கள் அதில் கலந்து கொண்டதை அறிந்து கொண்ட பிறகு நான் அவர்களிடம் அதை பற்றி கேட்டுவிட்டு அங்கே சென்று சேர்ந்து கொண்டேன். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் டிசம்பர் மாதம் அங்கே சேர்ந்து கொண்டேன். சேர்ந்த அன்றே தீட்சை எடுத்துக்கொண்டேன். அப்பொழுது அந்த மன்றத்தில் பொறுப்பாசிரியராக இருந்தவர் எம் கே தாமோதரன் ஐயா அவர்கள். இந்த முடிவு என்னுடைய சுய முடிவாகத்தான் இருந்தது. இந்த தீட்சை எடுத்துக்கொள்வது இத்தனைக்கும் என்னுடைய வீட்டில் என்னுடைய அப்பா, தாத்தா இவர்கள் எல்லாமே யோக நூல்களை படித்து கொஞ்சம் அறிவை வளர்த்து கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் அந்த பக்கம் செல்லவில்லை. நாங்கள் எங்களுடைய வீட்டில் உள்ள பரணில் பொங்கலுக்கு சில ஜாமான்களை எடுத்து கீழே கலைக்கும் பொழுது நிறைய நூல்களை நான் கண்டிருக்கிறேன். அவற்றை சில படித்திருக்கிறேன். சில ஜோதிட நூல்கள், யோக நூல்கள், பாடல் நூல்கள், இந்த மாதிரி நிறைய பேப்பரை திருப்பினால் உடைந்துவிடக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த பழைய நூல்கள் அங்கே கிடைக்கும். எனக்குள்ளே அந்த ஆர்வமாக இருந்த அந்த எண்ணம் அது பற்றி தேட முனைந்தது. ஆனால் அது பற்றி யாரிடமும் பேசியதில்லை. வழக்கமாக ஒரு சிறுவனாகவே வளர்ந்து வந்தேன். ஆனால் அந்த பத்தொன்பது வயதில் இந்த முடிவை எடுத்து நான் அங்கே இணைந்து கொண்டது ஒரு பெரிய விஷயம்தான். இந்த தீட்சைக்கு என்னுடைய வீட்டில் யாரும் எதுவும் சொல்லவில்லை. அதாவது அது குறித்து நானும் பேசவில்லை, அவர்களும் அதை பற்றி கேட்கவில்லை. என்னுடைய போக்கிலே விட்டுவிட்டார்கள் என்பதுதான் மிகப்பெரிய விஷயம். அதற்கடுத்து அந்த தொடர்ச்சியான வகுப்புகளிலே கலந்து கொண்டு அகத்தாய்வு எல்லாம் முடித்து தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடக்கும் ஆழியாரில் நடக்கும் ஆசிரியர் பயிற்சிக்கு கலந்து கொண்டேன். அப்போதெல்லாம் அது மாஸ்டர் பயிற்சி என்று சொல்வார்கள்.
தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மாலை மூன்று நாள் பயிற்சி அங்கே நடந்தது. முதல் முதலாக அந்த அறிவுத்திருக்கோயில் வளாகத்தில் உள்ளே நுழைந்தவுடனேயே இதுவரையிலும் போட்டோவிலும் நூல்களிலும் பார்த்து வந்த அந்த மகர்ஷி நேரடியாக எங்களுக்கு காட்சி தந்தார். அதை பார்க்கும் பொழுது அந்த வெள்ளை ஆடையில் ஒரு மேகம் மிதந்து வந்தது போன்ற ஒரு தோற்றமளித்தது. ஏனென்றால் நான் ஒரு ஓவியன் என்பதால் எனக்கு அப்படி ஒரு காட்சி அங்கே உருவானது. எல்லோரும் சேர்ந்து அவர் கிட் அருகில் வரும் வரை காத்திருந்தோம். அவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். கிட்ட வரும்போது எல்லோரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லிக்கொண்டு ஒவ்வொருத்தரும் அறிமுகப்படுத்தி கொண்டோம். அந்த வந்த ஒவ்வொரு குரூப்பும் அறிமுகப்படுத்தி கொண்டோம். அந்த நேரத்தில் ஒருவர் திடீரென்று மகர்ஷியிடம் பேசி கொண்டிருந்தார். சுவாமிஜி, நீங்கள் திருமூலர் மாதிரி முந்நூறு ஆண்டுகள் நீங்கள் வாழணும் அப்படின்னு சொன்னார். அதற்கு மகர்ஷி கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே, திருமூலர் முந்நூறு ஆண்டுகள் வாழ்ந்ததா யார் சொன்னா என்று கேட்டார். அதுக்கு இன்னொரு அந்த கேள்வி கேட்டவர் என்ன சொன்னார் என்றால், நூலில் எழுதியிருக்கிய சுவாமிஜி என்று சொன்னார். அதுக்கு மகர்ஷி உடனே என்ன சொன்னார்னா, உண்மைத்தன்மை இல்லாமல் எழுதியதெல்லாம் நம்பிடணுமா என்ன? இங்கே பாருங்க, என்ன பாருங்க, நடக்க முடியல, கண்ணுக்கு பெரிய கண்ணாடி போட்டிருக்கேன், காது வேற சரியாக கேட்கறதில்ல, நடக்கவும் முடியறதில்ல, இதில் எப்படி முந்நூறு ஆண்டுகள் என்று மறுபடியும் சிரித்து கொண்டே சொன்னார். திருமூலர் முந்நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார் என்றால் அந்த காலத்தில் இருந்து அவருடைய கருத்துக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் அர்த்தமாக இருக்க முடியும் என்று நினைக்கிறேன். இந்த கருத்தில்தான் மகர்ஷி அவர்கள் பதில் உரைத்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். அதோடு அந்த கலகலப்போடு மேற்கொண்டு சிலர் பேசிக்கொண்டு அப்படியே எல்லோரும் நகர்ந்து அந்த பயிற்சிக்கு தயாராவதற்காக ஒவ்வொருவரும் அந்த அறைக்கு நாங்கள் சென்று விட்டோம். அந்த மூன்று நாட்களும் நிறைய பயிற்சிகளை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஒருவருக்கொருவர் தீட்சை கொடுத்து கொண்டு அந்த குறைகளெல்லாம் போக்கிக் கொண்டு புதிய அனுபவங்களை குறிப்பெடுத்து கொண்டு நன்றாக பொழுது போனது. அதோடு அந்த இரண்டாவது நாளில் நான் மகர்ஷி பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த பிறகு அடுத்த ஒரு நபரை பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த மகர்ஷியின் படத்தை நான் வரைய வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. உடனே அந்த இடத்திலேயே, அந்த ஹாலிலேயே அந்த படத்தை வரைந்தேன். ஏன்னா பார்த்த உடனே வரைந்துவிடும் பழக்கம் எனக்கு அப்போதே வந்துவிட்டது. சிறுவயதிலிருந்தே ஓவியத்தில் இருந்ததனால் இயல்பாக வரையக்கூடிய அந்த தன்மை எனக்கு வந்துவிட்டதனால் அந்த கையேடில் இருந்த ஆசிரியர் பயிற்சி கையேடில் இருந்த அந்த மகர்ஷியின் ஓவியத்தை அப்படியே இங்கே போட்டோவை பார்த்துவிட்டு வரைந்து கொண்டேன். அதை வரைந்து முடித்த பிறகு பக்கத்து நண்பரிடம் காமித்தேன், என்னுடைய தோழரிடம் காமித்தேன். அவர் உடனே பார்த்துவிட்டு, இவ்வளோ அருமையாக வரைஞ்சிருக்கீங்களே, இதில் மகர்ஷியோட கையெழுத்து வாங்கினா எப்படி இருக்கும் என்று கேட்டார். நான் உடனே என்ன சொன்னேன்னா, இவ்வளோ கூட்டத்தில் எப்படிங்க நம்ம போய் மகர்ஷியை பார்க்க முடியும், ரொம்ப பாதுகாப்பான ஒரு இதாக இருக்கே அப்படின்னு கொஞ்சம் தயங்கினேன். அப்போது அந்த சேவையில் சில நண்பர்கள் அங்கே இருந்தாங்க. மகர்ஷியோட அந்த துணையாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இருந்தாங்க. பழக்கம் இல்லை, பட் அந்த சொன்னால் கேட்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸோ அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு படம் நான் வரைஞ்சிருக்கேன், நீங்கள் இதை மகர்ஷிகிட்ட காமிச்சிட்டு எனக்கு கையெழுத்து கேட்டு வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு கேட்டு நாங்கள் அனுப்பிவிட்டோம். ஒரு சில மணி நேரங்கள் கழித்து அவர் திரும்பி வந்தார். நான் வந்து அவர்கிட்ட சாமிஜிட்ட காமிச்சேங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கையில் கொடுத்துட்டு போயிட்டார். நாங்கள் வாங்கி பார்த்துட்டு கையெழுத்து இருக்கான்னு பார்த்தோம், கையெழுத்து இல்லை. திருப்பி கேட்கறதுக்குள்ளே அவர் போயிட்டார். அவர் அப்புறம் பார்த்தோம், எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தேகம், இது எங்கள் திருப்திக்காக சொல்கிறாரா இல்லை நிஜமாகவே காமிச்சு அந்த வார்த்தைகளை கேட்டாரான்னு எங்களுக்கு சந்தேகமாக இருந்தது. இதை நேரடியாகவே மகர்ஷிக்கிட்ட நம்ம காமிச்சு கேட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். பட் அடுத்த நாள் அந்த பயிற்சி நிறைவில் மகர்ஷியை நேராக பார்த்து அவரோட ஆசீர்வாதத்தால் பழங்கள் வாங்கக்கூடிய அந்த விழா நடந்தது. அதில் எல்லோ எல்லாருமே சேர்ந்து வரிசையாக நின்று ஒவ்வொரு பழங்களாக வாங்கி கொண்டிருந்தோம். அது ஆப்பிள், வாழைப்பழம், இந்த மாதிரி நிறையா பழங்களை ஒவ்வொருத்தரும் பெற்றுக்கொண்டே வந்தோம், ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டே வந்தோம். அப்படி என்னுடைய முறை வரும்போது நான் இந்த கையேட்டையும் அந்த ஓவியத்தையும் கையில் வைத்து கொண்டேன். அவரிடம் வந்து ஆப்பிளை வாங்கி கொண்டு உடனே சாமிஜி நான் உங்களை வரைஞ்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு காமிச்சேன். அவர் பார்த்து சிரிச்சுக்கிட்டே, தாடி வச்ச ஆளெல்லாம் வரைகிறது ரொம்ப சுலபமாச்சே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அடுத்த அடுத்த கையெழுத்து கேட்குறதுக்குள்ளே என்ன யாரோ இழுத்து விட்டு அடுத்தடுத்து நகர வச்சதுனால அந்த கையெழுத்து வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. அதோடு அப்படியே நாங்கள் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். அதற்கு பிறகு திண்டுக்கல்லில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் அறிவுத்திருக்கோயில் கட்டுவதற்கு, அதாவது இரண்டாவது அறிவுத்திருக்கோயில், தமிழ்நாட்டின் இரண்டாவது அறிவுத்திருக்கோயில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வந்திருந்தார். இந்த சமயத்தில் மன்றத்தின் உபயோகத்துக்காக நான் சில ஓவியங்கள் வரைந்து கொடுத்திருந்தேன். அந்த ஓவியங்கள் தான் அந்த விழா மண்டபம் முழுவதும் மகர்ஷியின் வார்த்தைகளை வைத்துக்கொண்டு என்னுடைய ஓவியங்களை அங்கே இணைத்திருந்தார்கள். எனக்கே தெரியாமல் அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. அதற்கடுத்து இதற்கு முன்னாடி நான் ஒரு திட்டம் வச்சுருந்தேன். மகர்ஷி இங்கே வர்றது தெரிஞ்சதுனால ஒரு பெரிய ஓவியத்தை வரைந்து இவர்கிட்ட நம்ம கையெழுத்து வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வாட்டர் கலரில் ஒரு சுவாமியோட ஓவியம் வரைந்து வச்சு அதை நான் கையெழுத்துக்காக வச்சுருந்தேன். நண்பரிடம் காட்டினா அவர் நண்பர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் இதெல்லாம் தயார் பண்ணிவிட்டு நான் அந்த மண்டபத்துக்கு வந்து நிற்கும் பொழுது யாரும் என்னை கிட்ட விடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இத்தனைக்கும் எல்லார்டையும் காமிச்சேன், பொறுப்பாசிரியர்டையும் காமிச்சேன். பட் அவங்களாம் அந்த கையெழுத்து வாங்குற அளவுக்கு என்னை தயார் பண்ண வைக்க முடியல அவங்களால. ஏன்னா அவங்களும் ஒரு பாதுகாப்பு தன்மையோடு இருந்துட்டு இருந்தாங்க. எல்லோரும் நின்று பேசிகிட்டு இருந்தோம். அவர் மக சுவாமிஜி வந்து ஸ்பீச் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக தன்னுடைய அந்த அறையில் அமர்ந்திருந்தார். நானும் அந்த சர்வீஸ் பேட்ச் இருந்ததுனால எல்லாரையும் கடந்துக்கிட்டு அப்படியே உள்ளே போய் கிட்ட நின்னாச்சு. ஆனால் கையில் ஓவியம் இருக்குது, கொடுக்க முடியல. அப்படி நின்றுட்டே இருக்கும் பொழுது ஒரு நேரம் பார்த்து இதை விட்டால் நமக்கு சான்ஸ் கிடைக்காது அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு உந்துதல் வந்ததுனால எல்லா பேரையும் கடந்துட்டு டக்குன்னு உள்ளே போய் வந்துட்டேன்.
மகரிஷி அமர்ந்திருந்தார். பக்கத்தில் அந்த உமா, தன்னுடைய மகளான உமா இருந்தாங்க. நான் உடனே சுவாமிஜிகிட்ட கையில் கொடுத்து, சுவாமிஜி பாருங்கள் உங்களை வரைஞ்சிருக்கேன் அப்படின்னு மறுபடியும் அதே தான் சொன்னேன். அவரை பார்த்துட்டு ரொம்ப அருமையாக இருக்கே அப்படின்னா, உமாவும் பார்த்துட்டு இவ்வளவு தெளிவான ஒரு ஓவியமாக இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதோட பார்த்துட்டு மணிக்கு நான் மறுபடியும் என்ன சொன்னேன், சுவாமிஜி உங்களுடைய கையெழுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கும் அவர் மகரிஷி என்ன சொன்னார்னா, எழுதினவங்க தானேயா கையெழுத்து போடணும், நான் எதுக்கு போடணும் என்று சொன்னார். நான் உடனே இல்லை சுவாமிஜி, உங்களுடைய நினைவார்த்தமாக எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டேன். அப்புறம் பேனா தேடினார். நான் என்னுடைய ஸ்கெட்சை நான் ஒன்று வச்சுருந்தேன். அந்த ஸ்கெட்சையே கையில் கொடுத்து போட சொன்னேன். அவர் உடனே வேதாத்திரி அப்படின்னு போட்டு அந்த நாளை குறித்து கொடுத்தார். கையெழுத்து வாங்கிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். ஆனால் அந்த இடத்துல யாரும் என்னை தடை சொல்லலை. கையெழுத்து வாங்கின பெருமிதத்தோடு அப்படியே நான் அந்த விழா முடிஞ்சு நான் அந்த ஹாலுக்கு வந்துட்டேன். ஹாலுக்கு வந்த கொஞ்ச நேரம் கழித்து என்னோடய முதுக ஒருத்தர் தட்டினார். யார் அதுன்னு திரும்பி பார்க்கும்போது அந்த போட்டோகிராஃபர், அந்த நிகழ்ச்சியை எடுத்து கொண்டிருந்த போட்டோகிராஃபர். அவர் காமிச்சு, தம்பி ஓவியம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னார். ஆமாங்கன்னு சொல்லி திருப்பி அவர்கிட்டே காமிச்சேன். திரும்ப அந்த போட்டோகிராஃபர், நீங்கள் கையெழுத்து வாங்கும்போது நான் ஒரு ஸ்னாப் எடுத்திருக்கேன், ஆனால் நான் ஃப்ளாஷ் போடலை, ஏன்னா அங்கே உள்ள படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் எடுத்திருக்கேன், ஆனால் நல்லா இருக்கான்னு தெரியாது, நீங்கள் என்னை வந்து என்னுடைய ஸ்டுடியோவில் வந்து பாருங்கள், நல்லா இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. எனக்கு நம்ப முடியாத ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா எதிர்பாராத ஒரு நிகழ்வை அவர் பதிவும் செய்திருக்காருன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா? ரொம்ப சந்தோஷமாக ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நான் அந்த ஸ்டுடியோ போய் அவர்கிட்ட போய் பார்த்தேன். தம்பி இந்த மாதிரி வந்திருக்குன்னு எடுத்து காமிச்சார். கொஞ்சம் பின்பக்கம் கருப்பாக இருந்தது, ஆனால் படம் மிக தெளிவாக இருந்தது. ரொம்ப அருமையான வரலாற்று பதிவே செய்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்னு அவர் கேட்ட பணத்தை கையில் கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு வந்தேன் அந்த காப்பியை. எனக்கு கணினியில் கொஞ்சம் அனுபவம் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் எடிட் செய்து சில அந்த டார்க்கான பகுதிகளெல்லாம் கொஞ்சம் கலைத்து விட்டு படத்தை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி ஓரளவுக்கு அதை நான் இப்போ உபயோகப்படுத்தி வருகிறேன். மிகச் சிறப்பான அந்த ஒரு அனுபவமாக இருக்கிறது. இந்த ஒரு நிகழ்ச்சி தான் என்ன மகர்ஷி மேலே இன்னும் கொஞ்சம் ஈர்ப்பு வர செய்தது. தொடர்ந்து இன்னமும் அந்த மகர்ஷியின் கைகளை பிடித்து கொண்டு தான் பயணித்து வருகிறேன். இப்பொழுது நாங்கள் ஒரு நிறைவை பெற்றுவிட்டபடியால் எங்களிடமிருந்து எங்களுக்கு கிடைத்த அந்த விஷயத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிறேன். இன்னமும் தொடர்ந்து கொடுப்பேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. வணக்கம் அன்பர்களே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.